இப்போ நம்ம வந்து ராஜ் ரெசிடென்சி வந்திருக்கோம். நம்ம ராஜ் ரெசிடென்சி பாண்டிச்சேரி. நம்ம பாண்டிச்சேரியில் வந்து ஒரு அருமையான ரெசிடென்சி நம்மளுடைய ராஜ் ரெசிடென்சி. நல்ல super car parking. Car parking பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் பஸ்ஸே கொண்டு வந்து நிப்பாட்டலாம், அந்தளவுக்கு நல்ல சூப்பர் கார் பார்க்கிங் வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கில் சிசிடிவி கேமரா ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா சிசிடிவி கேமரா இருக்கிறதுனால வந்து எந்தவித பயமும் கிடையாது. கேட்டடு ஃபுல்லாக கேட் போட்டிருக்காங்க. நல்ல உங்களுக்கு அழகான ஒரு ரிசப்ஷன். உள்ளே வந்தீங்க அப்படின்னா சூப்பர் ரிசப்ஷனு, நல்ல கனிவான உபசரிப்பு, அன்பான சேவை, லிஃப்ட்டு அழகான பாருங்கள், ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஜென்யூனாக இருக்குது. பாண்டிச்சேரியில் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒரு லாபி, ஒரு ரூம் வந்து ப்ரொஜெக்டர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிற வீடியோஸ் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் வந்து நல்ல உட்டன் ஒர்க்கில் நல்ல மாடி ஸ்டெப்ஸு, உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே வந்து ஏசி, கம்ப்ளீட் ஏசி ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு கேட்டகிரிஸில் ஒவ்வொரு ரூம்ஸு, உட்டன் ஒர்க்கில் வந்து கபோர்டு, உங்களுக்கு சுடுதண்ணிக்கு வந்து ஃப்ளாஸ்க்கு, உங்களுக்கு உட்கார்றதுக்கு நல்லா குஷன் சேர்ஸு, உட்டன் ஒர்க்கில் உங்களுக்கு ஃபுல்லாக ஏசி, கம்ப்ளீட் ஏசி, டிவி வந்து உங்களுக்கு எல்இடி டிவி, நல்லா உங்களுக்கு முகம் பார்க்குற கண்ணாடி. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பாத்ரூம் சொல்லி ஆகணும், வந்து டாய்லெட் பாத்ரூம் நல்ல நீட்டாக உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட்டில் உங்களுக்கு கீசரோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியோட நம்ம ராஜ் ரெசிடென்சியில் நல்லா உங்களுக்கு சூப்பராக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. உட்டன் ஒர்க்கு, ஒவ்வொரு ரூம் ஒரு டிஃப்ரெண்ட். இப்போ நீங்கள் பார்க்குற ரூம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டு. ஒரு பெரிய ஃபேமிலி நீங்கள் குட்டீஸ் குழந்தைங்களோட வந்து தங்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலே குழந்தைங்க வந்து கீழே உங்களை போட்டுட்டு கீழே படுக்க உங்களை படுக்க வச்சுட்டு மேலே போயிடுவாங்க. ஃபுல்லாக வுட்டில், வுட் ஒர்க்கில் மேலே டாப்பில் மேலே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இதே நேரத்தில் ஃபுல்லாகவே வந்து உட்காரதுக்கு, பெரியவங்க உட்காந்து ரசிக்கிறதுக்கு நல்லா உங்களுக்கு சுடுதண்ணி வேணால் சுடுதண்ணி, டீ காஃபி டீ வேணால் காஃபி டீ, இப்படி எல்லாமே உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. மேலே இருக்கிற ரூம் பாருங்கள். இந்த ரூம் வந்து மேலே டாப்பில் வந்து நல்லா சூப்பராக ஒரு மெத்தை, நல்ல ஒரு டிஸ்கஷனுக்கு அந்த மாதிரி வந்தீங்கனாலும் உங்களுக்கு உட்கார்ந்து பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ரூம் வந்து வந்தீங்கன்னா இதுதான் வேணும்பாங்க. நல்லா உங்களுக்கு பாத்ரூம் அதே மாதிரி வந்து டாய்லெட் பாத்ரூம் வந்து நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட்டில் வந்து உங்களுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ஹாட் வாட்டர் வேணால் நீங்கள் போட்டு குடிச்சிக்கலாம். உங்களுக்கு இப்படி எல்லா சகல வசதிகள் நம்மளுடைய ராஜ் ரெசிடென்சியில் இருக்குது. நல்ல சூப்பர் சீலிங் ஃபேனு, ஃபுல்லாக வந்து A C, completed A C, bathroom, geyser, இப்படி எல்லாமே வந்து நம்ம ராஜ் ரெசிடென்சியில் இருக்குது. நம்ம ராஜ் ரெசிடென்சி வந்து பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி நீங்கள் ஒன்ஸ் வந்தீங்க அப்படின்னா வந்து திரும்ப திரும்ப வர தோண்டும். எங்கே? பாண்டிச்சேரியில் நம்ம ராஜ் ரெசிடென்சியில். நம்ம ராஜ் ரெசிடென்சியில் வந்து நீங்கள் பா ஃபுல்லாக பாண்டிச்சேரியை சுற்றிட்டு நேராக இங்கே வந்தீங்கன்னா போதும். ஃபுல்லாக உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே, ஃபுட்டு எல்லாமே தேவையானது எல்லாமே நீங்கள் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. எல்லாமே வேணுங்கிற. இப்போ இந்த ரூமு நீங்கள் பாருங்கள், இந்த ரூம் ஒரு டிஃப்ரெண்ட்டு.
ரூம் வந்து ஃபுல்லாகவே ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த ரூமில் ஒரு ஃபெசிலிட்டி என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பால்கனி, உங்களுக்கு ரூம்லேயே வந்து உங்களுக்கு அழகான ஒரு பால்கனி. ரெண்டு ஃபேமிலி, நீங்கள் பெரிய ஃபேமிலி வந்து தங்கிக்கலாம். ஃபுல்லாக பால்கனி ஃபெசிலிட்டியோட உங்களுக்கு சிசிடிவி கேமரா, ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஒய்ஃபை ஃபெசிலிட்டி இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த பால்கனி வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஈவினிங் ஹவர்ஸ்லாம் உட்காந்து பேசுறதுக்கு, காஃபி டீ குடிக்கிறதுக்கு, நல்லா அரட்டை அடிக்கிறதுக்குலாம் நல்ல இடம், நல்லா காற்றோட்டமான இடம் ராஜ் ரெசிடென்சி. நல்லா கடலோர காற்று, பாண்டிச்சேரி கடல் காற்று நம்ம ராஜ் ரெசிடென்சியை பார்த்து அடிக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குது. நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் வந்து தங்குனீங்கன்னா போதும், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சொல்லுவீங்க, வாங்க நம்மளுடைய ராஜ் ரெசிடென்சி நல்லா இருக்குங்க, வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லி. ப்ராப்பர்ட்டி வந்து அவ்வளோ நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. உள்ள ரூம்லேயே வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜு நல்லா நீட்டாக அழகாக ஃப்ரிட்ஜ் வந்து வேணுங்கிறத நீங்கள் என்ன கொண்டீங்கனாலும் உள்ளே நீங்கள் கூல் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு இப்படி எல்லா சகல வசதிகளுடன் நம்மளுடைய ராஜ் ரெசிடென்சி இருக்குது. வாங்க நம்மளுடைய ராஜ் ரெசிடென்சி வரும்போதே கால் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் இந்த டீம் வீடியோவில் பார்த்து இந்த ரூம் வேணும், அந்த ரூம் வேணும், அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்ல வேண்டாம். வரும்போதே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த ரூம் வேணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் வீடியோலேயே ஒரு கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டில் எடுத்து அனுப்பிடுங்க, எனக்கு இந்த ரூம் வேணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க உடனே புக் பண்ணி வச்சுருவாங்க. வந்ததுக்கப்புறம் கைட்னஸ் உங்களுக்கு எங்கேயும் போகிறதுக்கு வரதுக்கு எல்லாமே கைட்னஸ் வேணுனாலும் வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. வெஹிக்கிள் வேணாலும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சுற்றி உங்களுக்கு நல்ல சூப்பர் பிளேஸு, பக்கத்தில் கடைகள் இருக்குது, இப்படி எல்லாமே ஹோட்டல்ஸு, இப்படி எல்லாமே அமையப்பெற்றிருக்கு நம்ம ராஜ் ரெசிடென்சியில் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸு அயனிங்க்கு வேணுமா அயனிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக எல்லாமே சர்வீஸு, ரூம் சர்வீஸ் வந்து உங்களுக்கு எப்போதுமே இருக்குது கம்ப்ளீட் வந்து. வாங்க நம்ம ராஜ் ரெசிடென்சி பாண்டிச்சேரி.